குறைக்கடத்தி எலக்ட்ரானியலில் எ.கா. 9வது ப்ராப்ளம். அதாவது ஒரு இசைவுறு ஏற்பான் அலையேட்டியில், இசைவுறு ஏற்பான் அலையேட்டினா என்னென்னா டியூன்டு கலெக்டர் ஆசிலேட்டர், அலையேட்டினா ஆசிலேட்டரில் 150 மைக்ரோ ஹென்றி மாறா மதிப்பு கொண்ட மின் நிலைமம் உள்ளது. அதை நான் வந்து டயக்ராம் போட்டு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். அதாவது இதில் என்னென்னா இந்த இப்போ நம்ம கண்டுபிடிக்க என்னென்னா மாறும் மின்தேக்கியின் மின்னடுக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேயா, சி தான் கண்டுபிடிக்க போகிறோம். அவங்க கொடுத்துருக்க அதிர்வெண் பட்டை வந்து எவ்வளோ இருக்குன்னா 500 கிலோ ஹெர்ட்ஸ்லேருந்து 1500 கிலோ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு டயக்ராம் போடுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஓகேயா, இதில் வந்து என்னென்னா டிரான்சிஸ்டரை வந்து அலையேட்டியாக பயன்படுத்துவாங்க. முதல்ல நான் டிரான்சிஸ்டர் வந்துட்டு ஓகேயா பேஸ், அதாவது அடிவாய், ஏற்பான், உமிழ்ப்பான். ஓகேயா, உமிழ்ப்பான். இப்போது இது என்ன செய்கிறோன்னா இதை ஒரு டேங்க் சர்க்கியூட்டு கூட சேர்க்குறோம். டேங்க் சர்க்கியூட்டுன்னா பாருங்கள், இதில் வந்து கெப்பாசிட்டர், ஓகேயா, மின்தேக்கி, அடுத்து மின் நிலைமம். ஓகேயா, ஓகே, இது வந்து விசிசி. ஓகேங்க, இது வந்து மின்தேக்கி சி, இது வந்து மின் நிலைமம் எல். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு இசைவுறு ஏற்பான் அலையேட்டியில் டியூன்டு கலெக்டர் ஆசிலேட்டரில் 150 மைக்ரோ ஹென்றி மாறா மதிப்பு கொண்ட மின் நிலைமம் உள்ளது. அப்போ இதுதான் மின் நிலைமம். இதுக்கு மதிப்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 150 மைக்ரோ ஹென்றி. அப்போ மைக்ரோனா 10⁻⁶. ஓகேயா, அப்போ இதோட மதிப்பு 150 மைக்ரோ ஹென்றி உள்ளது கொடுத்துருக்காங்க. இது வந்து மாறாது. ஓகேயா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதில் பயன்படுத்தக்கூடிய மாறும் மின்தேக்கியின் நடுக்கத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதைத்தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து மாறக்கூடிய மதிப்பு. ஏன்னா ஒருக்கா 500 கிலோஹெர்ட்ஸ் இருக்குது, இன்னொரு தடவை வந்து 1500 கிலோஹெர்ட்ஸ் இருக்குது. ஓகேயா, அப்போ நமக்கு வந்து என்ன செய்யணும்னா இது வந்து மாறும், வேரியபிள். ஓகேயா, அப்போது நம்மகிட்ட என்ன கொடுத்துருக்காங்க, இதுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதிர்வெண் பட்டையோட அதிர்வெண் வந்து 500 கிலோஹெர்ட்ஸ்லேருந்து 1500 கிலோஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா, அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், இந்த சியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேயா, அப்போது நமக்கு கொடுத்துருக்க டேட்டா மின் நிலைமம் இந்த எல் எவ்வளவு 150 micro henry, that is equal to 150 into 10⁻⁶ henry. ஓகேயா, தென் அதிர்வெண் பட்டையின் அதிர்வெண் என்னென்னா உங்களுக்கு 500 கிலோ ஹெர்ட்ஸ்லேருந்து 1500 கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேயா, இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது ஒத்திசைவு அதிர்வெண் F is equal to 1/2 pi root LC. ஓகேயா, ரூட் ஆஃப் எல்சி. நமக்கு வேண்டிய இந்த சி தான் வேணும். என்ன, இந்த சி தான் வேணும். அப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன எழுதுனா 1 by root LC is equal to 2 pi F. இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள், 2 பை எஃப். அப்போ இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். அப்போ ஸ்கொயர் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா 1 by LC is equal to 2 pi F the whole ஸ்கொயர்னு கிடைக்கும். ஓகேயா, ஸோ இப்போது நமக்கு வேண்டியது சி தான் வேணும். அப்போ C is equal to One by 2 pi f square into L இருக்குது, ஓகேயா? இப்போ நம்ம இதை நான் ஸ்கொயர் பண்ணிருக்கப்போ C is equal to 1 by 2 square 4, pi into pi pi square, f square into L இப்படி கிடைக்கும், ஓகேயா? இப்போது இதோட வேல்யூ தான் நான் இப்போ வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒன்று என்னது? அதிர்வெண் வந்து 500 கிலோ ஹெர்ட்ஸு. அப்போ அதிர்வெண் 500 கிலோ ஹெர்ட்ஸாக இருக்கும்போது மின் தேக்கி, அதாவது சி என்னன்னு கேட்குறாங்க. மின் தேக்கி நெடுக்கத்தை தானே கண்டுபிடிச்சிருக்காங்க. மின் தேக்கம், அப்போ சி கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போது C is equal to formula 1 by 4 pi square f square into L, okay, into L. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? 1 by 4 into pi square 3.14 into 3.14 into f. F என்ன கை சொல்லியிருக்காங்கன்னா, எஃப் என்ன கொடுத்துருக்கோம்? 500 kilo hertz. அப்போ 500 into 10 kilo hertz. அப்போ ஹெட்ஸாக பார்த்துங்க. 10 raise to 3 into 500 into 10 raise to 3 into L. L என்ன? 150 micro Henry. அப்போ 150 into 10 raise to minus 6. இந்த பாருங்க, இந்த ப்ளஸ் த்ரீ, இந்த plus three, plus six, plus six, இது ஒரு மைனஸ் சிக்ஸ். அப்போ அடிச்சிடலாமா? ஓகேயா? இப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது பாருங்கள். ஃபோர் நம்ம இதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். 4 log 3.14 ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். 500க்கு ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். 150க்கு பார்த்துருக்கேன். எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். 9.1700 1 by, அப்போ ஒன்னோட லாக் என்னென்னா 0.0000. இப்போது இதில் இருந்து இதை நான் அப்படி சப்ட்ராக்ட் பண்ணணும், ஓகேயா? அப்போ இங்கே ஒன்றுமே இல்லை. நான் எப்படி சப்ட்ராக்ட் பண்ணது? ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் இருக்குதா கன்சிடர் பண்ணி ப்ளஸ் ஒன்று இங்கே கொடுத்துட்டேன். அப்போ சப்ட்ராக்ட் பண்ணது ஈஸி. அப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ ஜீரோ, 10இல் செவன் பண்ண த்ரீ, நைனில் ஒன் பண்ண எயிட்டு. அப்போது இங்கே வந்து பார் ஒன் அப்படியே இருக்கும். பார் ஒன் அப்படியே இருக்குது. இங்கே வந்து மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இது வந்து மைனஸ் நைன் ஆயிரும். இங்கே ஒரு ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் இருக்குது. அப்போ மைனஸ் டென், பார் டென் ஆகும். இதுக்கு ஆன்டிலாக் பார்க்கும்போது 83க்கு ஆன்டிலாக் பார்க்கணும். அப்போ நான் பார் டென்னை 10 raise to minus 10 எழுதி வச்சுருக்கேன், ஓகேயா? இப்போ 83க்கு பார்த்தோன்னா 676. அப்போ இங்கே வந்து பார் டென்னாக எடுத்துட்டோன்னா இதில் ஜீரோ தான் இருக்கும். அப்போ ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். 6.76 into 10 raise to minus 10ன்னு கிடச்சிருக்கு, ஓகேயா? இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா C is equal to 6.76 into 10 raise to minus 10 farad. இப்போ நம்ம ஒன்றுலே நானோவாக மாற்றணும், இல்லைன்னா பிக்கோவாக மாற்றணும், ஓகேயா? இப்போ எது எது நியர்பையோ அதை மாற்றணும். இப்போ நான் நானோவாக மாற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். நானோவாக மாற்றினா எனக்கு என்ன கிடைக்கும்னா that is equal to 0.676 into 10 raise to minus 9 farad. அப்போது 0.676 nano ஃபேரட்னு கிடைக்கும். இப்போ பிக்கோவாக மாற்றுறேன்னு சொன்னேன்னா 9, 10, 11, 12. பிக்கோவாக மாற்றினா R 676 into 10 raise to minus 12 farad or 676 into pico ஃபேரட்னு கிடைக்கும். அப்போ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு ஆன்சர்? அதிர்வெண் 500 கிலோ ஹெர்ட்ஸாக இருக்கும்போது சி வந்து 676 பிக்கோ ஃபேரட்னு கிடச்சிருக்கு. இப்போ அதிர்வெண் 1500ஆக இருக்கும்போது நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது C is equal to 1 by 4 1 by 4 pi square F square into L. Substitute பண்ணோமா? 1 by 4 into 3.14 into 3.14 into F, 150 kilohertz. So 10 raised to 3, 1500, 1500 into 10 raised to 3 into L. L என்ன உங்களுக்கு? 150 into 10 raised to minus 6. 150 into 10 raised to minus 6. ஓகேயா? இதே மாதிரி தான் மேலே இருந்த எல்லாமே அதே மாதிரி தான் செய்யணும். இதுவும் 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 ப்ளஸ் சிக்ஸ் ஆகும், இங்கே மைனஸ் சிக்ஸ் ஆகும். அப்போ எல்லாமே பவர் அடிச்சு பார்ப்போம். அப்போ நம்ம பழையபடி லாக் எல்லாத்துக்கும் பார்த்துருக்கேன். பார்த்து வரும்போது எனக்கு 10.1242. சரி, ஒன் பை இருக்கா? அப்போ ஒன்லேருந்து பார்க்கும்போது சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ 10.41242. அப்போ இங்கே வந்து ப்ளஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்றும் இருக்குதா எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒன்றை கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வந்து பார் ஒன் அப்படியே இங்கே இருந்தது. இதில் ஒரு 10 இருந்தது. அப்போ எனக்கு பார் 11 ஆச்சு. பார் 11.8758 ஆச்சு. ஸோ இதுக்கு பார் 11 ஒன்று 10 ரைஸ் மைனஸ் 11 எழுதி வச்சுருக்கேன். ஓகே, 8758க்கு ஆன்டிலாக் பார்த்தோன்னா 7.513. ஓகே, 7.513. அப்போ C is equal to 7.513 into 10 raise to minus 11 farad. ஓகேயா? இதை நான் வந்து பிக்கோ ஃபேரடுன்னு கொண்டு வந்தேன்னா இந்த ஒரு டிஜிட் தள்ளி இங்கே வரணும். அப்போ that is equal to nothing but 75.13 into 10 raise to minus 12 farad. That is 75.13 pico farad. ஓகேயா? அப்போது எனக்கு என்ன கேட்டிருக்காங்க? அதில் பயன்படுத்தப்பட மாறும் மின்தேக்கியின் நெடுக்கத்தை தான் கண்டுபிடிக்காங்க. நீங்கள் இதோட இது மாறும், ஒரு வேல்யூலேருந்து இன்னொரு வேல்யூக்கு வருது. அப்போ வந்து என்னென்னா சிக்ஸ். அப்போ நம்ம எடுக்க என்னென்னா 75 பிக்கோ ஃபேரட்லேருந்து 676 பிக்கோ ஃபேரட் வரைக்கும் மின்தேக்கியோட நெடுக்கம் இருக்கிறது. Okay, thank you.